ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்கிட்ட நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் mesham, அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண போதுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் செய்து மிகப்பெரிய நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயம் தாங்க. முதலாவது விஷயம், நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. நீங்கள் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக செயல்படுத்துறதுக்கு மன உறுதி வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. வேறு குறுக்கு வழி எதுவுமே யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் ஏகாதசி திருநாள் இன்றைய தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல உச்சமடைந்து குருவுடன் சேர்க்கை பெற்று காணப்படுகிறார் நண்பர்களே. இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான உதவிகள் செய்வாங்க. மனப்பூர்வமான உதவி செய்யறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இப்பொழுது அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மனசு வச்சீங்கன்னா வீடு இப்போ வாங்க முடியும். உங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கி உங்க வாடகை வீடு பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு மன திருப்தியை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வேலை பளு இன்றைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இப்பொழுது விவசாயம் மிக மிக சிறப்பாக அமையுங்க. விவசாயம் மட்டும் இல்லைங்க, பூமி சம்பந்தமான எல்லா தொழிலும் இப்பொழுது அபார வளர்ச்சியை நோக்கி செல்லும். உதாரணத்துக்கு பூமிக்கு அடியில விளையக்கூடிய கிழங்கு போன்ற வகைகள், மேலும் பூமி மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய செங்கல், மண், ஜல்லி போன்ற வியாபாரம், அனைத்து விதமான வியாபாரமும் இன்னைக்கு சூப்பராக அமையுங்க. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட்டு, எல்லா விதமான பில்டர்ஸு, இந்த civil civil engineering contractor builders, அந்த மாதிரியான பூமி சம்பந்தமான அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் அனைத்து தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்கள் வியாபாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. சிறப்பாக உங்களது தொழில் இந்த தினம் நல்ல வகையில் முன்னேறி உங்களுக்கு வருமானங்கள் ஈட்டக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் மற்றவர்களுடைய விமர்சனங்களை நீங்கள் மறந்துட்டு உங்களுக்கான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றவங்க விமர்சனத்தை மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க உங்க காரியங்களை தாமதப்படுத்தி விட வேண்டாம். எனவே உங்களது காரியங்களில் கண்ணுங்க கருத்துமா இருங்க, மற்றவங்க சொல்றதை கேட்காதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதன் மூலமாக இருக்கு. வருமானம் வர்றதுக்கான ஒரு நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு இருந்தாலும் செலவுகள் உங்களுக்கு வருமானத்திற்கு வர்றதுக்கு முன்னாடியே செலவுகள் நிறைய இருக்கும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் வரவும் செலவும் சமமாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் மறைமுகமா இருக்கக்கூடிய திறமைகளை அலுவலக பணிகளை வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் அதிக வேலை பளு இருந்தாலும் நீங்கள் சூப்பராக உங்க வேலைகளை மேனேஜ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் வேற லெவல்ல இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலரை சந்தித்து இனிமையாக பேசி மகிழ்ந்து ரொமான்ஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலர் ஏதாவது வருத்தமா இருக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட நீங்க புன்னகையோட பேசி நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆறுதலை சொல்ல வேண்டியது அவசியங்க. உங்க புன்னகை தான் உங்களது அன்புக்குரியவரின் வருத்தத்திற்கு அருமருந்தாக இருக்கணும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. திருமணமானவர்களுக்கு உங்களது மனைவியுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுவீங்க. ஆனா பழைய விஷயங்களை நீங்க திரும்பி திரும்பி பேசக்கூடாதுங்க. அதனால மோதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் மாலை பொழுது மிகச்சிறப்பாக உங்களுக்கு ரம்மியமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நோய்க்கு எதிராக சக்தி மிக்க தடுப்பு மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தன்னம்பிக்கையோடு இருக்கணும் நண்பர்களே. கவலைகளை விட்டொழிக்க வேண்டும். அதுதான் உங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சிறந்த வழிமுறையாக இன்றைய தினம் அமையும். எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு உங்களுக்கு ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக அதனால் பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. எனவே பயன்படுத்திக்கோங்க. அனைவருமே நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்கள் திறமைகள் இன்னைக்கு வெளிப்படுறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் இருக்கு, சந்தோஷம் இருக்கு. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. திறமைகளை வெளிப்படுத்தும் நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையா பேசுவீங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க, புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. எனவே உங்களது வேலைகளுக்கு தேவையான உதவிகள் இன்றைய தினம் நிறைந்து காணப்படும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். நட்பு வட்டாரம் பெருகும் நாள் இன்றைய தினங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சகோதரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. அல்லது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. தேவையான ஆலோசனைகளை கரெக்டாக கொடுப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களது சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கண்டிப்பாக நிதி சார்ந்த நெருக்கடிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் கவனமாக உங்களது கடன் சார்ந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். ஆனால் நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஆக்கப்பூர்வமாக செய்வீங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அந்த மாதிரி காரியங்கள் மூலமாக இருக்கு. நெருக்கடிகள் இன்றைய தினம் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. தேவையான உதவிகள் செய்யறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.